ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி Celebration vlog தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி. ஸோ video ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி நல்லா கொண்டாடுங்க.
இங்கிட்டு டிவி அமர்த்தி விடுங்க புள்ள. கீழே இருக்கேன். ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
ஹாப்பி Diwali.
ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
ஹாப்பி Diwali.
அந்த பிள்ளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள
கணேசா செருப்பு போடுறா. என்ன அவன் செருப்பு இன்னொன்னு எங்கனே. அதை பத்திக்க தெரியும்.
இங்க வா, பேண்ட் அத்தை மாட்டி விடுறேன், இங்க வா.
பார்த்து வாங்க, பின்னாடி கல் இருக்கு.
ஒரு அவங்களெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. மாமா அப்பா வந்து வைக்க முடியும், அம்மா நல்லா தூக்கிட்டு வர முடியாதுல்ல.
கரெக்டாக போயடா. ஏன்டா அப்படி அதுக்குள்ளே மாத்துறா?
எல்லாரும் ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
ஹாப்பி Diwali.
இங்கிட்டு திரும்பி பாருங்கண்ணே எல்லாரும் ஒரு வாட்டி video எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ரோட் ஸ்டார் அது கம்மியா இருக்கும் இதை விட.
தலிக்கங்கண்ணே ஒரு நிமிஷம்.
சூப்பராக இருக்கா அந்த வண்டி? இதெல்லாம் என்னதுடா? இண்டிகேட்டரா?
அது மோடு மாத்துறது.
என்ன மோடு?
அதான் ரெயின் மோடு, ஆஃப் ரோடு.
பாடுறா கணேசா.
லெஃப்ட்டை பிடிச்சி அமுக்குடா.
போயிட்டு வாடா. நானும் வரவா?
வேணாம், அது ஹைட்டா இருக்கு, வேணாம்.
நீ ஓட்டு.
டாட்டா. கையை பார்த்து பிடிச்சிக்கிற சொல்ல அவனை.
பெருசா இருக்கு பாரு, அவனுக்கே ஹைட்டா இருக்கு.
வாங்க போட்டோ எடுக்க. போட்டோ எடுத்துக்கிறோம்ல, அவங்க எங்கேயோ கறி வாங்க போறாங்க. அவங்க பொறுங்க, போட்டோ எடுத்துக்கிறோம். அப்புறம் வைங்கல்ல.
இதை ஆஃப் பண்ணிட்டியா?
எதை?
இதான் தண்ணிய.
அதான்.
ஒன்று பேக் எடு, ஒன்று கிட்ட கொண்டு.
எடுடா, ரொம்ப நேரம் ஆக்காத. எட்றா நீ முத.
மார்னிங் வேட்டெல்லாம் போட்டுட்டு மதியானம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சதுக்கப்புறம் நாங்கள் யாரும் வேட்டெல்லாம் போடலை. அதுக்கப்புறம் ஓகே ஈவினிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் தூங்க போயிட்டோம்.
ஆமா, லைட் இல்ல. லைட் இல்லாம ஒண்ணும் இல்லாம நல்லாவும் தெரிய மாட்டேங்குது.
முத மாதிரி இல்ல மாப்பிள. தெரியுதா உங்களுக்கு?
எங்கனே இருக்கு கண்ணு?
அதாதுடா அதாதுடா.
கறி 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 கறி.
தூக்கி பிடி, கீழே பாரு, நெருப்பு இருக்கு பாரு.
நெருப்புடா.
ஏய், கையை மூஞ்சில பிடிக்காத.
முத்த வேற கொடுத்துக்கிட்டியா பாத்தீங்களா?
வை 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 சொல்றேன். நெருப்பு தெரிக்கும், அப்பதான் ஓடும். ஆ சரி.
பாரு ஹரி, டேய். இங்க பாரு ஹரி. video.
ஓகே, தீபாவளி Celebration சூப்பராக கொண்டாடியாச்சு. நல்லா நிறைய பட்டாசு சூப்பராக போட்டுட்டு நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். டிவியில் பார்த்தீங்கன்னா கூலி மூவி போட்டிருந்தாங்க. ஹரிஸ்க்கு பிடிச்ச மூவி, அவனும் பார்த்து டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தான். இதோட வந்து நம்ம video வை முடிச்சுக்கிறலாம். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள். பாய்.